என்ன கட்டுறீங்க? வீடு கட்டுறீங்களா அடிச்செல்லாம்? யாரு மாத்திட்டுனது? யாரு? ரெண்டு பேருமா? அவங்க ரெண்டு பேருமா? சேச்சோ, நீங்க வீடு கட்டுறீங்களா? சரி.
அவங்கள பெருசா வீடு கட்டுறாங்க.
ஆ சரி.
எங்களாலே வீடு கட்ட முடியல.
ஆ, என்ன பண்றீங்க? ஐஸ்கிரீம் கடையா? சரி சரி. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
நாங்க இந்த மாதிரி மவுண்டைன் மாதிரி கட்டி ஒரு ஹோல் போடுவோம்.
ஆ,
நான் இங்க இருந்தா அவளை பாப்பேன், அப்படியே தெரியும்.
ஹோல் போட போறீங்களா? ம்.
நடுவுல ஒரு சென்டர் வந்து ஒரு ஹோல் போட்டு இங்கேயும் நாங்க கையை உள்ள கொண்டு பக்கமா நாங்க பயங்கர பெருசா கட்ட போறோம்.
ஆ. சரி சரி. சரி.
ஜேசிபி மாதிரி தொட்டி வச்சிருக்கோம்.
ம். அப்புறம் 4 கரங்கள் சேர்ந்ததா?
வீடு மாதிரி கட்ட போறோம்.
வீடு மாதிரி கட்ட போறீங்களா? ஆ.
பூமி அளவு.
பூமி அளவுக்கா? நீங்க எல்லாரும் எங்க இருக்கீங்க?
நொச்சுவாடி.
நொச்சுவாடியில இருக்கீங்களா? நொச்சுவாடி எங்க இருக்கு?
ராமேஸ்வரத்துல.
ராமேஸ்வரம் எங்க இருக்கு?
ராமநாதபுரத்துல.
ராமநாதபுரம் எங்க இருக்கு?
தண்ணி ஊத்தலையா? தமிழ்நாட்டுல இருக்கு.
தமிழ்நாடு எங்க இருக்கு?
பூமியில. நம்ம கண்ட்ரில இருக்கு.
உங்க கண்ட்ரி எந்த கண்ட்ரி?
இந்தியா.
இந்தியா எங்க இருக்கு?
பூமியில.
ஸ்பேஸ்ல இருக்கு.
அவங்க டீச்சர் ஆக்க போறாங்க. நான் இல்லையா? நாங்க ஸ்டூடண்ட்ஸ்.
அப்படியாமா? அது எப்படி ஜஸ்மிகா தானே டீச்சர் ஆக போகுது?
முதல்ல அந்த விளையாட்டையே நாங்க கேன்சல் பண்ணிட்டோம்.
அப்படியா?
வந்து ஓர பண்ணிட்டு உங்களுக்கு ரொம்ப கொம்பு இருக்கா அப்படி இப்படின்னு பேசினா
யாரு யாரு கொம்பு இருக்கான்னு கேட்டா?
தான் ரெண்டு பேரும் தான்.
ஆ,
இப்படி காட்டிட்டு இருக்கு.
யாரு யார் இவனா? கமிஸ்காவா? ஐயோ பத்தியா? ஐயோ வில்லு மாதிரி வச்சிருக்கு, வில்லு விட. அப்படியா? ஆ. ஐயோ. ஆ, கமிஸ்கா.
அக்காவுக்கும் அக்கா அக்கா தங்கச்சி தங்கச்சி வர்சஸ் மேட்ச் நடக்குது.
தங்கச்சியை நல்லா பாத்துக்கிறாம சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
எப்படி இருந்தாலும் எங்க மேலதான் பழி விழுகுது.
ஜஸ்மிகா, என்னம்மா வீட்டை காணோம்? என்னாச்சு?
இங்க பாருங்க.
சூப்பரா இருக்கு நீ செல்லம்.
நான் முதல்ல பெருசா கத்துனேன்.
ஆ.
களிமண் எடுத்துக்கிட்டீங்களா? சரி,
வீடு.
சூப்பரா இருக்குமா என் பிள்ளை கட்டின வீடு. அழகா இருக்கு. நைட் தூங்கிடுவோமா இங்கேயே? சரி தூங்கிடுவோம்.
அம்மா, இல்ல எங்க வீட பாருங்க எப்படி இருக்கணும். உங்க வீடு பெருசா ஓட்ட இருக்கா?
இல்லையே, இது வந்து சுரங்கப்பாதை. உன்னால இப்படி கை அதுல எப்படி இருக்கு? உன்னால இப்படி கையை கொடுக்க முடியுமா?
அதெல்லாம் எனக்கு பாலம்.
இங்க பாரு மேஜிக்.
ஏன் அதெல்லாம் எனக்கு பாலம்.
அது பாலமா?
எங்க ஏன் அவங்க வீட போய் பாப்போம்.
ஆமா.
வாங்க.